எல்லோருக்குமே முடி வந்து நல்லா கருப்பாக அடர்த்தியாக இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்கும். அதுக்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து இயற்கையாக செயற்கையாக ஹேர் டேலாம் போட்டு நம்ம பராமரிச்சுட்டு இருக்கோம். ஆனால் பாருங்கள், எப்படி தான் நம்ம ஹேர் டே போட்டாலும் முடி வந்து கொஞ்சம் முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா கிரே ஹேராக இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கிரே ஹேர் வந்து அப்படி நம்மளுக்கு முன்னாடி தெரியுது, ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அதை என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அந்த கிரே ஹேரை ரொம்ப சிம்பிளாக அதை வந்து நம்ம அழகாக ஆக்குறதுக்கு ஒரு எளிமையான ஒரு டிப்ஸ் தான் சொல்கிறேன். இப்போ வந்து கடைகளில் வந்து ட்ரூ டோன் அப்படின்னு ஒன்று விற்கிறாங்க. இந்த ட்ரூ டோன் அப்படிங்கிறது ப பார்த்திங்கன்னா இந்த கையில் ஒட்டாது, திக்காக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து தலைமுடியை பின்னால் பின்னாலெல்லாம் கொஞ்சம் கிரேயாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அங்கே டச் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஒரு மைனூட்டாக சின்ன சின்ன முடிகள் இருக்குல்ல, முகத்துக்கு முன்னால் சின்னதாக கிரே, இந்த காது ஓரமாட்டிருக்கும், அப்புறம் வந்து இந்த கழுத்துக்கு பின்னா இந்த காதுக்கு பின்னாடி இருக்கும். இந்த முடிகளுக்கு என்ன பண்ணுறலாம் அப்படின்னு யோசிச்சேன்னா, சரி கண்மை இருக்குது, கண்மை எடுத்து போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்மை என்னாகும் அப்படின்னா, நீ கையை வச்சு தேய்க்கும் போது அந்த ஸ்கின்னில் பட்டுரும், அந்த த தலையில் பட்டுட்டு அது பார்த்தா ஏதோ கந்தஷ்டி போட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப எளிமையான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மஸ்காரா தான். இந்த மஸ்காராவில் அந்த ப்ரஷ்ஷு ரொம்பவே உபயோகமாகுங்க. இந்த மஸ்காராவை அந்த ப்ரஷ்ஷில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் மை அப்போ எடுக்கும்போது தெரியும் உங்களுக்கு அதிகமாகச்சுன்னா நீங்கள் அதை லேசாக துணியில் வேறு ஒரு வேஸ்ட் துணியில் அப்படி தேய்ச்சிருங்க. அதை தேய்ச்சிட்டு நீங்கள் அந்த மஸ்காராவை வந்து அந்த முடி மேலே நீங்கள் இந்த ஐப்ரோலாம் போடுவீங்கள்ல, அப்படி லைட்டாக டச் பண்ணுங்கள். அது அந்த தனியாக முடியில் மட்டுமே படுற மாதிரி இருக்கும். தனியாக முடியில் மட்டும்தான் அது படும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சின்ன சின்ன முடியிலலாம் நீங்கள் இந்த நீங்கள் மைண்ட் வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஐப்ரோ போடுவீங்கள்ல, இப்போ ஐப்ரோவில் கூட சிலருக்கு வந்து நரைச்சிருக்கும், அவங்களுக்கே அதை லைட்டாக போட்டுக்கலாம். இந்த மீசை இருக்கும், மீசை நரைச்சிருக்கும், அதில் போட்டுக்கலாம். அந்த ப்ரஷ் வந்து ரொம்ப சின்னதாகவும் இருக்கும். நம்ம குட்டி குட்டி முடிகளெல்லாம் போடும்போது நீங்கள் தலையெல்லாம் வாடுறதுக்கு பிறகு போடணும். அதை அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வெளியில் வந்து பார்க்குறதுக்கு நீங்கள் இது பூசியிருக்க மாதிரியும் தெரியாது. ஆனால் இது ரொம்ப லாங் டியூரேஷன் வரும்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் அன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு வெளியே போயிட்டு வரும்போது அது ரொம்பவே நல்லாயிருக்கும், உபயோகமாகவும் இருக்கும். இதை நீங்கள் உபயோகிச்சு பாருங்கள். உபயோகிச்சுட்டு மறக்காமல் எனக்கு தெரிவிங்க. நன்றி.